சற்று முன் வெளியான தகவல், அகவிலைப்படி உயர்வு, அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் எவ்வளவு உயரும் என்று தெரியுமா? அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. அதாவது மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி ஜூலை மாதத்தில் நான்கு சதவீதம் அல்லது அதற்கு மேல் உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது பணவீக்கத்தின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது. இதனால் பொதுவாக டிஏ மற்றும் டிஆர் இரண்டும் ஆண்டுக்கு இருமுறை திருத்தப்படும். பொதுவாக ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் திருத்தப்படும். இந்த முறை அகவிலைப்படியின் உயர்வு கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன் அறிவிக்கப்பட்டது. இது ஜனவரி சுழற்சிக்கான அகவிலைப்படி. அடுத்து ஜூலை மாதம் அடுத்த கட்ட அகவிலைப்படி அறிவிக்கப்படும். முந்தைய அறிவிப்பில் மத்திய அரசு ஒன்று புள்ளி இரண்டு கோடி ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணத்தை இரண்டு சதவீதம் உயர்த்தியது. இதன் மூலம் அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் ஆக உயர்ந்தது. ஆகையால் அகவிலைப்படி உயர்வு மற்றும் எதிர்பார்ப்புகள் பொறுத்தவரை கடந்த எழுபத்தி எட்டு மாதங்களில் அறிவிக்கப்பட்ட அகவிலைப்படியிலேயே மிக குறைவானது கடந்த முறை அறிவிக்கப்பட்ட இரண்டு சதவீத உயர்வுதான். இந்த அகவிலைப்படி குறைவாக இருந்தால் அரசு ஊழியர்கள் அதிருப்தி தெரிவித்தனர். இது அரசு ஊழியர்கள் இடையே கடுமையான எதிர்வினைகளை சந்தித்தது. பல இடங்களில் அரசு ஊழியர்கள் இந்த சம்பள உயர்வு போதுமான என்று போர்க்கொடி தூக்கினார்கள். இதனால் அடுத்த இரண்டு மாதங்களில் வழங்கப்படும் அகவிலைப்படி தொகை, அதாவது ஜூலை மாதத்துக்கான அகவிலைப்படி தொகை பொறுத்தவரை கண்டிப்பாக இரண்டு சதவீதத்திலிருக்கும் மேல் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதனால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பெரும்பாலும் நான்கு சதவிகிதம் உயர்வு இருக்கும் என்று கூறப்படுகிறது. பணவீக்கம் குறைந்திருந்தாலும் ஜூலை மாதத்துக்கான உயர்வு நான்கு சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்படுகிறது. அடுத்த இரண்டு மாதங்களில் அறிவிக்கப்பட்டுள்ள ஜூலை மாதத்துக்கான உயர்வு ஊழியர்களின் எதிர்ப்பை சமாளிக்க அதிகமாக இருக்கலாம். அப்போதே இதற்கான கோரிக்கைகள் மீண்டும் வைக்கப்பட்டு வருகிறது. இதற்காக தான் இந்த அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் பொறுத்தவரை ஆண்டுக்கு இருமுறை திருத்தப்படும்.
அதேபோல் ஜூலை மாதத்துக்கான உயர்வு சமீபத்தில் அறிவிக்கப்பட்டது. அதாவது ஜூலை மாதத்துக்கான அறிவிப்பு பொறுத்தவரை விரைவில் வெளியாகும் என்று சொல்லப்பட்டது. நிலுவைத் தொகை விவரங்களை பொறுத்தவரை மத்திய அரசு ஏற்கனவே சொன்னபடியே நிலுவையில் உள்ள அகவிலைப்படி உயர்வுக்கான தொகையை வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த தொகைதான் அடிப்படை ஊதியம் மற்றும் பழைய அகவிலைப்படியின் அடிப்படையில் கணக்கிடப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் அடுத்தது டிஏ நிலுவைத் தொகை கணக்கிடும் பொறுத்தவரை டிஏ நிலுவைத் தொகை, அதாவது புதிய டிஏ சதவீதம் மற்றும் பழைய டிஏ சதவீதம், அடிப்படை ஊதியம், மாதங்களின் எண்ணிக்கை. இந்த நிலுவைத் தொகையை பொறுத்தவரை ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு. இந்த கணக்கீட்டின் மூலம் ஒவ்வொரு ஊழியரும் தங்கள் நிலுவைத் தொகையை அறிந்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாத சம்பளத்துடன் இந்த தொகை வழங்கப்படும். ஆகையால் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் இந்த நிலுவைத் தொகையால் பயனடைவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது அவர்களிடம் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. ஆகையால் பணவீக்கத்தை சமாளிக்கவே அகவிலைப்படி உயர்த்தப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் பணவீக்கத்தில் மேலும் சரிவு ஏற்பட்டு உள்ளது. பணவீக்கம் தொடர்ந்து மூன்று சதவீதத்துக்கு கீழ் குறைந்து கொண்டே இருப்பதால் கடந்த முறை அகவிலைப்படி குறைந்தது. இந்த முறை பிட்மேக் காரணி பயன்படுத்தப்பட்டு மத்திய அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அதே சமயம் எஃப்டி முதலீட்டாளர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த ஐசிஐசிஐ வங்கி இனி குறைந்த லாபமே கிடைக்கும். அது என்னவென்றால் பிக்சட் டெபாசிட் திட்டத்திற்கான வட்டி விகிதத்தை குறைப்பதாக ஐசிஐசிஐ வங்கி அறிவித்துள்ளதால் அதன் முதலீட்டாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஒரு சில நாட்களுக்கு முன்பு இந்திய ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைத்தது. இது வங்கி வாடிக்கையாளர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனெனில் ரெப்போ வட்டி குறைக்கப்பட்டால் வங்கிகள் வழங்கும் பல்வேறு கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் குறையும். வாகன கடன், வீட்டுக் கடன் போன்ற கடன்களை குறைந்த வட்டியில் பெறலாம். ஆனால் இன்னொரு தரப்பினருக்கு ரெப்போ வட்டி குறைப்பு கவலையை ஏற்படுத்தியுள்ளது.
வங்கிகள் பல்வேறு கடன்களுக்காக வட்டிகளை குறைக்கும் இதே நேரத்தில் பிக்சட் டெபாசிட் திட்டத்துக்கான திட்டத்திற்கான வட்டி விகிதமும் குறைக்கப்படும். இது முதலீட்டாளர்களுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இதில் செய்யும் முதலீடுகளுக்கு குறைந்த வருமானமே கிடைக்கும். இது போன்ற சூழலில் ஐசிஐசிஐ வங்கி அதன் பிக்சட் டெபாசிட் வங்கி விகிதங்களை இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் வரை குறைத்துள்ளது. இந்த புதிய விதிமுறைகள் ஜூன் பத்தாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்த மாற்றங்களை பொறுத்தவரை மூன்று கோடி ரூபாய்க்கும் குறைவான வைப்பு தொகைகளுக்கு பொருந்தும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. புதிய வட்டி விகிதங்கள் வாடிக்கையாளர்களின் காலம் மற்றும் வகையை பொறுத்து மாறுபடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் மூத்த குடிமக்களுக்கு அனைத்து காலகட்டங்களிலும் அதிக வட்டி விகிதங்கள் வழங்கப்படும். அதே சமயம் பிக்சட் டெபாசிட் திட்டத்தில் பொது முதலீட்டாளர்களுக்கான அதிகபட்ச வட்டி விகிதம் ஆறு புள்ளி அறுபது சதவீதமாக உள்ளது. இது இரண்டு ஆண்டுகள் முதல் பத்து ஆண்டுகள் வரை உள்ள பிக்சட் டெபாசிட் திட்டத்துக்கு பொருந்தும். அதே நேரத்தில்தான் இந்த மூத்த குடிமக்களுக்கு அதே காலத்திற்கு அதிகபட்சமாக ஏழு புள்ளி பத்து சதவீதம் வரை வட்டி வருமானம் கிடைக்கும். பெரும்பாலான வளர்ச்சியை ஆதரிக்கும் விதமாக ரெப்போ வட்டி விகிதங்களை தளர்த்தும் ரிசர்வ் வங்கியின் முடிவால் இந்த விளைவு ஏற்பட்டுள்ளது. ஆகையால் இந்த முதலீடு பாதுகாப்பானது கருதப்படுகிறது. இது போன்ற சூழலில் ஐசிஐசிஐ வங்கி அதன் பிக்சட் டெபாசிட் வட்டி விகிதத்தை குறைத்திருப்பது அதன் முதலீட்டாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்து வரும் நாட்களில் மற்ற வங்கிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக தங்களுடைய பிக்சட் டெபாசிட் வட்டி விகிதங்களை குறைத்து விடும் என்பதால் அந்த கவலையில் முதலீட்டாளர்கள் இருக்கின்றனர். இந்த வட்டி குறைப்பால் இளம் முதலீட்டாளர்கள் தற்சமயத்தில் பிக்சட் டெபாசிட் திட்டத்தில் முதலீடு செய்ய தயக்கம் காட்டலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த.